மாதம் மாதம் எப்போவுமே நம்ம மந்த்லி கேலண்டர் சேவிங்ஸு, அதே மாதிரி மந்த்லி வந்து என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நேற்றே நான் கொடுத்துருக்கணும், ஆனால் தைப்பூசம் அப்படிங்கிறனால கொடுக்க முடியல. நேற்று பிப்ரவரி 1 நல்லபடியாக தைப்பூசத்தோடு தொடங்கியாச்சு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைகிற மாதிரி இந்த பிப்ரவரி மந்த் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி savings வந்து நான் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கேங்கிறத வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிப்ரவரி 5ஆம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி வருது. தேய்பிறை சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 6 வந்து பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருது. அதனால் அம்பாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்தது. 7 சனிக்கிழமை சஷ்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால் காசு கொடுக்கறது நான் எப்பவும் 10ஆம் தேதி கொடுப்பேன். அப்புறம் வந்து வாடகை வந்து கொடுக்கறது 7ஆம் தேதி கடையோட வாடகை கொடுக்கறது அது வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 10ஆம் தேதி தான் வந்து கொடுப்போம். அதே மாதிரி வீட்டோட birthday வருது. இந்த மாதத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வீட்டோட birthday பிப்ரவரி 11, அதாவது நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ண தேதி. அந்த நாளில் வருஷம் வருஷம் வந்து வீட்டுக்காகவே வந்து ஒரு கேக் வந்து கட் பண்ணுவோம். ஸோ அதோட ஷார்ட்ஸ் வந்து போன வருஷம் வந்து நான் கொடுத்துருப்பேன், அதே மாதிரி இருக்கும் பாருங்கள் பிப்ரவரி 11. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு டே. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 13 நமக்கு ஏகாதசி, அதோட மாசி 1 பிறக்குது. தை வந்து முடிய போகுது. மாசி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13. பிப்ரவரி 14 வந்து பிரதோஷம், சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது, மறந்துடாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 15ஆம் தேதி மஹா சிவராத்திரி வருது, அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் வந்து மைத்ரேயி முகூர்த்தம் வந்து என்னைக்கு வருதுன்னா பிப்ரவரி 11 தான் வருது. அது வந்து என்ன டைமிங்கிறத இன்னொரு தடவை நான் ஷார்ட்ஸ்ல கொடுக்குறேன், ஆனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிப்ரவரி 22 வருது மைத்ரேயி முகூர்த்தம். இந்த மாசத்துல 2 மைத்ரேயி முகூர்த்தம் இருக்கு. கடன் ரொம்ப இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த முகூர்த்தத்துல நீங்க எடுத்து வைங்க. மைத்ரேயி முகூர்த்தத்தோட சிறப்புகளை பத்தி வேணும்னா comment ல சொல்லுங்க, நான் தெளிவா வந்து இன்னொரு வீடியோ கொடுக்குறேன், ஷார்ட்ஸ்ல கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கரண்ட் பில்லு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வரி, இந்த மாதிரி கட்டுற விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான விசேஷ நாட்கள், யாருக்கு birthday அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. எந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 27 என் தங்கச்சிக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு கண்டிப்பாக நான் விஷ் பண்ணணும். இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ savings வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கேலண்டரில் ஜனவரி மாதம் நான் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து சேமித்து வச்சுட்டேன். நீங்கள் எவ்வளோ சேமிச்சிங்க அப்படின்னு comment ல சொல்லுங்கள். இந்த அமௌண்ட்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கூர்க்காவுக்கு வந்து அமௌண்ட் கொடுத்தேன் இந்த மாதம். அதே மாதிரி ஜனவரியில் கொடுத்தேன். அதே மாதிரி கோவிலுக்கு வாரம் வாரம் வந்து எனக்கு 50 ரூபா செலவாகும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட சேவிங்ஸ்லேருந்து தான் எடுத்தேன். இல்லைன்னா ஒரு 700 ரூபா நமக்கு எப்படியும் சேவிங்ஸில் நிற்கும். ஆனால் இந்த மாதமும் என்னால் 500 தான் சேவிங் பண்ண முடிஞ்சுது. ஸோ நான் 3 மாதமாக நவம்பர்லேருந்து இந்த கேலண்டர் சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என் கூட யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ என்கிட்ட 1500 ரூபா இருக்குது, நவம்பர், டிசம்பர், ஜனவரி. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நான் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் போடலான் இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு comment ல கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.